பிரஜைகள் முன்னணியின் செயலாளர் நாயகமும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான ஜே ஸ்ரீரங்கா மற்றும் ஜனாதிபதியின் சட்ட ஆலோசகர் ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபா ஆகியோர் கலந்து கொண்ட எதிரொலி நிகழ்ச்சி இன்றிரவு 9:30க்கு shakthi தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக உள்ளது. அரசியல் மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
நாங்கள் பிரிவினை கோரவில்லை, நாட்டை பிளவுபடுத்த நாங்கள் முயற்சிக்கவில்லை. அதனால் எமது நிலைப்பாடு ஒரு மிகவும் நியாயமான நிலைப்பாடு. tamil மக்கள் 60 வருடங்களுக்கு மேலாக ஏற்றுக்கொண்ட நிலைப்பாட்டின் அடிப்படையில் எமது தீர்வு திட்டத்தை நாங்கள் வகுத்திருக்கின்றோம். பல்வேறு நாடுகளில் பல்வேறு மக்கள், பல்வேறு மதங்களை சார்ந்த மக்கள், பல்வேறு இனங்களை சார்ந்த மக்கள், பல்வேறு கலாச்சாரங்களை பின்பற்றுகின்ற மக்கள் வாழ்ந்து வருகின்ற நாடுகளில் அவர்களுடைய அரசியல் சாசனத்தின்படி அவர்கள் எல்லோரும் சமத்துவமாக வாழ்வதற்கு என்ன விதமான ஆட்சி அதிகார ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கின்றதோ அதன் அடிப்படையில் எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் எமது அரசியல் தீர்வு சம்பந்தமான பிரேரணையை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம்.
வடக்கு கிழக்கு என்பது சிங்களவர்களிடமிருந்து வேறுபட்ட ஒரு இனம், மொழி, பண்பாட்டோடு இருக்கின்ற ஒரு பகுதி. இவர்களுக்கு ஐநா சபை தேசம் என்ற அந்தஸ்தை வழங்கிவிட்டால் இந்த தீவை சிங்களமயமாக்கப்படுகின்ற கனவு பிழைத்துவிடும். ஆகவே ஐநா அந்தஸ்தை கொடுப்பதற்கு முன்னதாக எங்களுடைய பிரதேசங்களில் sinhala குடியேற்றத்தை செய்துவிட வேண்டும், பௌத்தமயமாக்கலை செய்துவிட வேண்டும், மொழியை அழித்து விட வேண்டும், பண்பாட்டை அழித்து விட வேண்டும் என்கின்ற வெறியோடு அவர்கள் மிக தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அதனால் இலங்கையில் வாழ்கின்ற மக்கள், விசேடமாக tamil மக்களாகிய நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், இந்த நாட்டின் ராஜபக்சா யுகம் முடிந்து விட்டது, அடுத்து மலரப் போகின்றது ரணில் விக்ரமசிங்காவின் யுகம் என்ற ஒரு கனவு காணக்கூடியதாக இருக்கும். கிடையாது. ரணில் விக்ரமசிங்காவின் யுகம் என்பது அல்லது ஐக்கிய தேசிய கட்சியின் 34 வருட ஆட்சி என்பது இந்த நாட்டுக்கு ஒரு சாபக்கேடாக இருந்த ஆட்சி. இந்த நாட்டின் இனவாதம், இனக்கலவரம், மக்களை இனவாத ரீதியாக பிரிப்பது, யாழ் உலகத்தை எரித்து 94,000 புத்தகங்களை கொளுத்திய பாவித்தனமான நடவடிக்கைகள் இருந்து நாட்டில் 81ஆம் ஆண்டு மாவட்ட அபிவிருத்தி சபை தேர்தல் மோசடி செய்ததிலிருந்து, 83ஆம் ஆண்டு ஜூலை இனக்கலவரத்தை ஏற்படுத்தியதிலிருந்து, வடமாராட்சியை தரைமட்டமாக்கிய பாவித்தனமாக நடவடிக்கை எடுத்ததிலிருந்து, அவசரகால சட்டம், பயங்கரவாத தடுப்பு சட்டங்களை கொண்டு வந்ததிலிருந்து, அதன் மூலமாக நாட்டில் இருக்கின்ற இளைஞர்களை, யுவதிகளை சிறையில் அடைப்பதிலிருந்து, 83ஆம் ஆண்டு குட்டிமணி போன்றவர்களை கண்களை நோண்டி கொலை செய்ததிலிருந்து, இது அனைத்துக்கும் பின்புலமாக இருந்தவர்கள் அன்றைய ஆட்சியாளர்கள் வேறு யாருமல்ல, இந்த ஐக்கிய தேசிய கட்சியாக.
மஹிந்த ராஜபக்சே ஜனாதிபதி பதவியில் இருந்த அன்றாவு 12 மணி வரை அந்த அவரோட தான் இருந்தார். நள்ளிரவு 2 மணி அதுவரை அவரோட தான் இருந்தார். அவர் தோத்தாரு, முடிஞ்சு பிரச்சனை. இப்ப நாம மஹிந்தோட இருந்தா பார்லிமெண்ட்டுக்கா போகலாம், மறியலுக்கு தான் போகலாம். ஒரு நாளைக்காவது என்ன மறியலுக்கு அனுப்புறதுக்கு அமைச்சர் ரவுஃபக்கி அந்த லஞ்ச ஆணைக்குழு அங்கத்துவத்தையும் பெற்றார்.
இந்த மாவட்டத்தில் சின்ன பின்னமாயிருக்கிறது. முஸ்லிம் தமிழனை கண்டால் பிழையாக பார்க்கிறான், தமிழர் முஸ்லிமை கண்டால் பிழையாக பார்க்கின்றார்கள். அரசியல்வாதிகள் இந்த அநியாய கலாச்சாரத்தை இந்த மாவட்டத்தில் உருவாக்கியிருக்கிறார்கள். இதனை நாங்கள் இல்லாமல் செய்ய வேண்டும். இந்த வன்னியில் அமைச்சர் ரிஷாட் பதியுதீனுக்கு மாத்திரம், அவருக்கு எதிராக யாராவது எதிர்கட்சியில் கேட்டால் அவர்களை அடிப்பேன் என அச்சுறுத்துவது, தொழிலை பறிப்பேன் என அச்சுறுத்துவது, சமுர்த்தியை வெட்டுவேன் என அச்சுறுத்துவது, கட்டிக்கொண்டிருக்கின்ற வீட்டை நிறுத்துவேன் என அச்சுறுத்துவது, கொடுபட இருக்கின்ற வீட்டை நிறுத்துவேன் என அச்சுறுத்துவது, இதெல்லாம் நாகரிகமான அரசியல் அல்ல. ஒரு மனித நேயம் படைத்த ஒருவன் செய்யக்கூடிய அரசியல் அல்ல. தன்னையும் தனது கதிரையையும் அதிகாரத்தையும் பாதுகாத்துக் கொள்வதற்கு அதிகார வெறி பிடித்தவர்கள் செய்கின்ற அரசியல் தான் இந்த அரசியல்.